இன்னைக்கு நடக்க போற ஃபைனல் மேட்ச்ல ஈசாலா கப்பு நம்மதேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க ஆர்சிபி ஃபர்ஸ்ட் டைமா கப்பை வின் பண்ண போறாங்களா, இல்ல சைலண்டா அஞ்சு தடவை கப்பை வின் பண்ண மும்பையை வீழ்த்தி ஃபைனலுக்கு வந்த பஞ்சாப் வந்து ஃபர்ஸ்ட் டைமா கப்பை வின் பண்ண போறாங்களா? இந்த ஒரு கேள்வி தாங்க நம்ம எல்லார் மனசுலயும் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இன்னைக்கு நடக்க போற ஃபைனல் மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த மேட்ச் எங்க நடக்க போகுது அப்படின்னா, மும்பைக்கும் பஞ்சாப்க்கும் எங்க மேட்ச் நடந்துச்சோ அதே அகமதாபாத் கிரவுண்ட்ல தாங்க வந்து நடக்க போகுது. அதனால ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் எப்படி குவாலிஃபயர் ஒன்ல பஞ்சாப்பை நூற்றி ஒரு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆக்கணுமோ அதே மாதிரி நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பஞ்சாப்பை ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம்னு சொல்லி ஆர்சிபி கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாதுங்க. ஏன்னா அகமதாபாத் பிச்சு எந்த அளவுக்கு பேட்டிங்க்கு சாதகமாக இருந்துச்சு அப்படின்னு நம்ம போன மேட்ச்லேயே பார்த்தோம். ஃபாஸ்ட் பவுலர்ஸ் என்ன பண்ணாலும் ஒன்றுமே பண்ண முடியல. ஃபாஸ்ட் பவுலர்ஸோட பவுலிங்கை வந்து பேட்ஸ்மேன்ஸ் பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. அதுவும் பஞ்சாப் பேட்ஸ்மேன்ஸ் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்கன்னு தெரியும். அதனால ஆர்சிபி இந்த மேட்சை வின் பண்ணோம் அப்படின்னா நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தே ஆகணுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆர்சிபி இந்த மேட்சை வின் பண்ணோம் அப்படின்னா டாஸை வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் சூஸ் பண்ணுறது நல்லதுங்க. ஏன்னா எப்பயுமே இந்த மாதிரி நாக் அவுட் மேட்சஸில் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுறது தான் நல்லது அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஏன்னா வந்து இந்த மாதிரி ப்ரெஷரான சுச்சுவேஷனில் ஹையஸ்ட் ஸ்கோர் இருந்துச்சு அப்படின்னா சேஸ் பண்ண முடியாது அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லுவோம். ஆனால் பஞ்சாப்பை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பெரிய டார்கெட் கொடுத்தாலும் ஈஸியாக சேஸ் பண்ணுற சுச்சுவேஷனில் தாங்க வந்து அவங்க இருக்காங்க. அதுவும் பேட்டிங்க்கு சாதகமான பிச்சிலலாம் எங்களை கண்ட்ரோலே பண்ண முடியாது அப்படின்னு பஞ்சாப் அதிரடியான ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதனால ஆர்சிபி என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பவுலிங் பண்ணி பஞ்சாப்பை முடிஞ்ச அளவுக்கு ஒரு இரநூறு ரன்னுக்குள்ள எந்த அளவுக்கு கம்மியான ரன்னுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கம்மியான ரன்னுக்கு கண்ட்ரோல் பண்ணிடணுங்க. ஃபர்ஸ்டெல்லாம் வந்து பஞ்சாப்போட நிலைமை எப்படி இருந்துச்சு அப்படின்னா பஞ்சாப்போட டாப் ஆர்டரை காலி பண்ணால் போதும், ஈஸியாக அடுத்தடுத்து விக்கெட் எடுத்துடலாம் அப்படின்ற சுச்சுவேஷன் தாங்க வந்துருந்துச்சு. ஆனால் ஆர்சிபி இந்த மேட்சை வின் பண்ணோம் அப்படின்னா பஞ்சாப்போட டாப் ஆர்டரை வேகமாக காலி பண்ணால் பத்தாது, இம்பார்ட்டன்ட் விக்கெட்டான ஸ்ரேயஸ் ஐயரோட விக்கெட்டை வந்து எடுக்கணுங்க. ஏன்னா அவர் தான் ஒன் மேன் ஆர்மியாக நின்று வெறித்தனமான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்ருக்காரு. அதனால எப்படியாவது அவரோட விக்கெட்டை வேகமாக வந்து எடுக்கணுங்க. அந்த மாதிரி எடுத்தால் மட்டும்தான் பஞ்சாப்பை கம்மியான ஸ்கோருக்கே கண்ட்ரோல் பண்ண முடியும். அதை விட்டுட்டு அவரை அடிக்க விட்டுட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பஞ்சாப் அதிரடியான ஸ்கோரை எடுத்துருவாங்க. இப்போ ஆர்சிபி ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, ஏன்பா நாங்களே கஷ்டப்பட்டு இப்பயாவது கப் அடிச்சிடலான்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கோம், பதினேழு வருஷமா எங்களால் கப்பே அடிக்க முடியல, அதனால இந்த தடவை நாங்கள் கப் அடிச்சுக்கிறோம்ப்பா, இந்த தடவையே எங்களை கப்படிக்க விடாம எங்களை குருசாமி ஆக்கி விட்டுறாதீங்கப்பா அப்படின்னு ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பஞ்சாப் ஃபேன்ஸு, நாங்கள் மட்டும் என்ன இதுக்கு முன்னாடி கப் அடிச்சோமா, நீங்களாவது ரெண்டாயிரத்தி பதினாறில் ஃபைனலுக்கு வந்தீங்க, நாங்களே ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் இப்போவே பதினோரு வருஷம் கழிச்சு ஃபைனலுக்கு வந்திருக்கோம். எங்களுக்கு கப்பு மேலே ஆசை இருக்காதா? பிரீத்தி ஜிந்தா பாவம் இல்லையா? நாங்களும் ஃபர்ஸ்ட் டைம் கப் அடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பஞ்சாப் ஃபேன்ஸ் வந்து எப்படியாவது கப் அடிச்சோன்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் நினச்சிட்டு இருக்காங்க. அதனால மொத்தத்தில் ரெண்டு டீமும் எப்படியாவது இன்னைக்கு மேட்சை வின் பண்ணி கப்பை அடிச்சிடணும் அப்படின்னு தாங்க வந்து போராடுவாங்க. இந்த போராட்டத்தில் யார் வின் பண்ணுறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஆனால் cricket ஃபேன்ஸ் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, ஆர்சிபி கப் அடிக்கட்டும், பஞ்சாப் கப் அடிக்கட்டும், யார் கப் அடித்தாலும் ஓகே தான். ஏன்னா இது வரைக்கும் ரெண்டு டீமுமே கப் அடிச்சதே இல்லை. அதனால இந்த தடவை புது ஐபிஎல் சாம்பியனை பார்க்க போகிறோம் அப்படின்னு cricket ஃபேன்ஸ் ஒரு வகையில் சந்தோஷத்தில் வந்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நடக்க போகிற ஃபைனல் மேட்ச்சில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.